அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக குருமார்களின் திருவடி பணிவோமாக. நால்வர் பொற்றாள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः. குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவருள் இருப்பின் திருவருள் பரிபூரணமாக அமையும். சிவாய நம. இன்று முதல் நவராத்திரி நாள் ஆரம்பம். நவராத்திரி நாளாக 9 நாட்கள் விரத நாட்களாக அனுசரிக்கப்படுகின்றது. பெண்மையை போற்றும் விதமாக இந்த 9 நாட்களும் சிறப்பு வாய்ந்ததாகவும் அமைகின்றது. முதல் 3 நாட்கள் துர்க்கை அன்னையையும், அடுத்த 3 நாட்கள் மகாலட்சுமி தாயாரையும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவியையும் குறிக்கும் விதமாக அமைகின்றது. ஆம், அன்னையர்களின் அருளாசிகளானது பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்றால் இந்த 9 நாட்களாகவும் நாம் விரத நாட்களாக அனுசரிக்க வேண்டும். இறுதியாக 10வது நாட்களாக வெற்றியை கொண்டாடும் விதமாக விஜயதசமி நாள் கொண்டாடப்படுகின்றது. அதில் தாங்கள் மனதில் நினைத்து இது நடக்க வேண்டும் என்று ஓர் எண்ணத்தை மனதில் வைத்து விரதத்தை மேற்கொண்டு இருந்தால் நிச்சயம் அன்னையர்களின் அருளினால் தாங்கள் நினைத்தது நினைத்தவாறு நடந்தேறி அனைத்திலும் வெற்றியை பெற்று இனிதான வாழ்வு அமைய அன்னையர்கள் எப்பொழுதும் தங்களுக்கு அருள் புரிய வேண்டிக் கொண்டு உங்களது இந்த நவராத்திரி விரதமானது சிறப்பாக நடந்தேற வாழ்த்துக்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். திருச்சதகத்தை தொடர்ந்து ஆத்தும சுத்தியில் இரண்டாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. அறிவிலாதனை என்னை புகுந்தாண்டு கொண்டு அறிவதை அருளின் மேல் நெறியெல்லாம் புலம் ஆகிய எந்தையே பந்தனை அறுப்பானை.
பிரிவிலாதின் அருள்கள் பெற்றிருந்தும் மாறாடுதினி பிண நெஞ்சே. கிரியலாமிக கீழ்ப்படுத்தாயி கெடுத்தாய் என்னை கெடுமாறே, கெடுத்தாய் என்னை கெடுமாறே. ஞானமில்லாத என் உள்ளத்தில் எழுந்தருளி இறைவன் எனக்கு மெஞ்ஞானத்தை நல்கி அருளினன். மேலான மார்க்கங்களை எல்லாம் எனக்கு தெளிவாக்கிய என் தந்தை அவன் பிறவி தடையை அகற்றியவன். அவன் அப்பெருமானை விட்டு பிரியாத இனிய விபூதிகள் பல இருக்கின்றன. இவைகள் உனக்கு சொந்தமாயிருந்தும் அற்பமானதே நெஞ்சே. நீ கீழ்மையில் தடுமாற்றம் அடைகின்றாய். பொய் நடைகள் உன்னிடத்து மிகுந்து இருக்கின்றன. கெடுவதற்கான உபாயங்களால் என்னை கெடுத்து கீழ்மையில் ஆழ்த்துகின்றாய். ஆம், எல்லாத்தினும் மேலாக உயர்ந்து நிற்கின்ற நம் இறைவனை காணாது பொய்மையில் நுழைந்து அதில் வீழ்ந்து மாயை என்னும் வலையில் சிக்கிக்கொண்டு என்னை இன்னலுக்கு உள்ளாக்குகின்றாயே என் நெஞ்சமே என்று கேட்கும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.